இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் சிம்புதேவன் இயக்கத்தில் vadivelu, மோனிகா, தேஜாஸ்ரீ நடித்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்படத்தின் இரண்டாம் பாகத்தை ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு படம் எடுக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கார் சிம்புதேவன். விஜயை வைத்து புலிப்படத்தை இயக்கி படுதோல்வியை சந்தித்த தன்னுடைய உதவியாளரான சிம்புதேவனுக்கு உதவி செய்யும் எண்ணத்தில் இந்த படத்தை தயாரிக்க முன்வந்தார் இயக்குனர் சங்கர். வடிவேலுக்கு குறிப்பிட்ட ஒரு சம்பளம் பேசப்பட்டது. அந்த சம்பளத்துக்கு நடிக்க ஒப்புக்கொண்டார் vadivelu. இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தின் இரண்டாம் பாகத்தை சங்கரின் எஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பது தெரிந்ததும் லைகா நிறுவனம் இணைந்து தயாரிக்க முன் வந்துட்டு இருக்கு. இதை அறிந்ததும் vadivelu, அதாவது ஏற்கனவே பேசி ஒப்புக்கொண்ட சம்பளத்தை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு சம்பளத்தை அதிகமா கேட்க ஆரம்பிச்சிருக்காராம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லைகா நிறுவனம் கூட சேர்ந்தது தானாங்க. அவருடைய இந்த பேராசையை கண்டு இயக்குனர் சிம்புதேவன் பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்காரு. படத்தை தயாரிக்கும் சங்கரோ இந்த படத்தை டிரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கே வந்துட்டாராம். ஆனா வடிவேலுக்கு பதில் சூரியை வைத்து எடுக்கலாம் என்று நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாருமே. இம்சையரசனாக சூரிய நடிக்கலாம் என்று கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நடித்த நம்மளுடைய வடிவேலுவோட இடத்தை நம்மளுடைய சூரி கண்டிப்பா வந்துட்டு பூர்த்தி செய்வாரு அப்படின்னு அவர் மேல ஏகப்பட்ட நம்பிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க சிம்புதேவன். மேலும் கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அப்படின்னு தற்போது எல்லாருமே ரொம்பவே ஆவலா நம்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.